நம்ம எல்லாம் நினைக்கலாம், என்னடா நமக்கு ஓட்டு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதெல்லாம் இல்ல. வார்டுல வந்து நம்ம கவுன்சில் எலெக்ஷன்ல ரொம்ப கம்மியா தான் வாங்கணும். எட்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு. இப்ப முப்பத்தாறாயிரம் ஓட்டு எடுத்துக்கிட்டா எட்நூத்தி ஐம்பது ஓட்டு தான் வாங்கணும். முப்பத்தாறாயிரம் ஓட்டு எவ்வளவு வாங்கணும்? எட்நூத்தி ஐம்பது ஓட்டு தான் நம்ம வாங்கணும். ஆனா இன்னைக்கு முப்பத்தாறாயிரம் ஓட்டுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்கோம். இதுல என்னன்னா நமக்கு கவுன்சில் அதாவது மாமன்ற எலெக்ஷன் வந்து கம்மியா தான் வந்திருக்கு. ஆனா இந்த எலெக்ஷன்ல போன ட்ரிப்போட நமக்கு அதிகமா தான் இருந்திருக்கு. அப்ப நம்ம வேலை செஞ்சிருக்கோம். ஆனா இந்த வேலை பத்தாது, இன்னும் வேகமா ஓடணும். நான் பார்த்த வரைக்கும் அனைத்து பூத்து பெட்டியிலையும் நமக்கு ஏடிஎம்க்கு அஞ்சு ஓட்டு, நாலு ஓட்டு, பத்து ஓட்டு தான் வித்தியாசமா இருக்கு. அப்ப எவ்வளவு? நாலு ஓட்டு, அஞ்சு ஓட்டு, பத்து ஓட்டு தான் வித்தியாசமா இருக்கு. நம்ம அவங்கள நெருங்கிட்டோம். பிஜேபி பிம்பமா கட்டமைக்கப்பட்ட பிஜேபி, ஊடக வலிமையால பிஜேபி கட்டமைக்கப்பட்ட பிஜேபி ரொம்ப இல்ல, நம்மளோட இருபத்தஞ்சு ஓட்டுல இருந்து முப்பது ஓட்டுல தான் இருக்கான். நம்ம நிறைய பூத்து நூறுல இருந்து நூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்கோம். அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. அது போல திமுக நானூறு ஓட்டு வாங்கின இடத்துல நாம் தமிழர் கட்சி நூத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கு. அதை வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷ கட்சி. ஆனா நாம் தமிழர் பத்து வருஷ கட்சி தான், பத்து பதினாறு வருஷ கட்சி தான். நம்ம பயப்பட வேணாம். ஒரு ஓட்டு தனியா வாங்கினாலும் நாம் தமிழர் புலிப்பா செல்லாது. நான் ஏன் என்ன சொல்றேன் கேளுங்க, எப்படி சொல்றேன் கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல போறோம், நீங்க எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டாங்க நம்மளை பார்த்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போறோம், ஒரு பெரியவர் ஒடியாராரு, நீங்க எல்லாம் ஒரு ஆளான்னு பார்த்து கேட்டாலும் ஒரு பெரியவர் ஒடியாராரு. ஒடியாரு தம்பி நிலுங்க தம்பினாரு. என்னையான்னு கேட்டோம். பிரச்சாரத்துக்கு போறோம், முப்பத்தி ஏழாவது வருடத்துல நடந்தது. இந்த ஆனந்த எல்லாம் வந்தாரு, சாதி பார்த்தாங்க, சாப்பிட்டு இருக்கேன் தம்பி. அவர் சொன்னாரு, என்ன வார்த்தை? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க எப்ப வருவீங்கன்னு பார்த்தேன், நான் தான் அந்த மைக் சவுண்ட் கேட்டு அதான் ஓடியாந்தேன். சரிங்க சந்தோஷங்க வாங்கன்னு கூப்பிட்டு வீட்டுல தேநீர் கொடுத்தாரு. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசாச்சு, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டு வீட்டுல இருக்கிறேன், நான் இப்ப வந்து அண்ணனுடைய பேச்சதான் பரப்புறேன், நான் இல்லாம என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் அது மாதிரி நான் கடத்திக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த ஓட்டு தான் நீ எட்நூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கின இடத்துல இன்னைக்கு முப்பத்தி நாலாவது இடத்துல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கிருக்குன்னா அப்ப இந்த ரிட்டையர்ட் ஆனவங்க எல்லாருமே யூடியூப் மூலம் நம்ம தெரியப்படுத்துறாங்க. அது மாதிரி அந்தந்த வட்ட பொறுப்பாளர்கள் நம்ம என்ன பண்ணா, நம்ம எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சிங்கிள் பிட்ல பாதி போல போடுங்க. சிங்கிள் பிட் ஆயிரத்தி ஐநூறு ரூபா, அதுல பாதி போட்டீங்கன்னா இருநூறு கிடைக்கும். இருநூறு நீங்க முக்கியமான சந்திப்பு இடத்துல ஒட்டுங்க, அது போதும். அப்படி நம்ம கட்சியை வளர்த்து கொண்டு போனா வர நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஆறுல அதிகப்படியான வாக்கு வாங்கலாம் நம்ம கண்டிப்பா. நீங்க யாரும் சோர்ந்து போயிடாதீங்க. பிஜேபி இருக்கிறான் அவன்லாம் நம்மளுக்கான அரசியலே இல்ல, புரியுதுங்களா? நாம் தமிழர் இருக்கிற அரசியல் இல்ல. அண்ணன் பண்ண தியாகத்தை வேற யாருமே பண்ண மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் சிந்திங்க, என்ன பண்ணலாம், நம்ம என்ன அடுத்த இடத்துக்கு எப்படி கட்சியை கொண்டு போலாம் அப்படின்னு யோசிங்க. தயவு செஞ்சு உங்க நண்பர்கிட்ட குழுவுல சேட்டஸ் வைங்க. அண்ணன் பேசுறத அறிக்கை வெளியிடுறத நீங்க சேட்டஸ் வைங்க. சேட்டஸ் வச்சா உங்க கான்டாக்ட் இருக்க ஆயிரம் பேர் இருக்கானா, இல்ல முந்நூறு பேர் இருக்கானா, இல்ல நானூறு பேர் இருக்கானா, நானூறு பேர்ல இருநூத்தி ஐம்பது பேர் பார்ப்பான். இருநூத்தி ஐம்பது பேர் பாக்குற அன்னைக்கு அண்ணனோட செய்தி இல்ல காணொலியோ இல்ல அறிக்கையோ போய் சேரும். அதனால நம்ம பயப்பட வேண்டியதே இல்ல. நமக்கு இன்னைக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. நமக்கு இது பத்தாவது தான். நான் நினைச்சேன், உண்மையா நினைச்சேன், ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு நினைச்சேன். உண்மையில ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்கிடுவோம்னு நினைச்சேன். கம்மியாயிருச்சு, ஒரு பாஞ்சு லட்சம் கம்மியாயிருச்சு. இருந்தாலும் விடுறது இல்ல, நம்ம வேகமா ஓடுவோம். ஒவ்வொரு வட்டத்திலையும் ஒவ்வொரு பூத்துலையும் நம்ம அதிகப்படியான வாக்கு வாங்கியிருக்கோம். அறுபது வாங்கினத்துல தொண்ணூத்தி ஒன்பது வாங்கியிருக்கோம், தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினத்துல நூத்தி பத்து வாங்கியிருக்கோம். அதனால கவலைப்படாதீங்க, நம்ம வேகமா ஓடுவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் ஓடணும். அண்ணன் அண்ணன் வேலை செய்வாருன்னு நினைக்காதீங்க. தம்பி ஓடலன்னா அண்ணன் ஓட முடியும். அண்ணன் கூட தான் தம்பிகள் ஓடியாருங்க, தம்பிங்க ஓடினாலும் அண்ணங்கள் ஓடியார முடியும். அதனால தயவு செஞ்சு நம்ம வட்டத்தையும் நம்ம கிளைகளும் போடணும். இப்ப நம்ம ஓரளவு கிளைகளை பூர்த்தி பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த இந்த முறையை நம்ம நூத்தி எழுபது கிளைகளுக்கு மேல பொறுப்பாளர் போட்டு போட்டு ஆள் உட்கார வச்சிருக்கோம். அடுத்த முறை நம்ம முன்னூறு பேர்ல இருந்து முன்னூத்தி ஐம்பது பேர் நமக்கு வேணும். அப்பதான் நம்ம சாதிக்க முடியும். என்னன்னா எனக்கு ஒரே ஒரு திட்டம் தான், எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க, கிளை பொறுப்பாளர் உள்ள போயிட்டு வந்திருக்கீங்க. அதனால நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னன்னா ஒண்ணு இல்ல, நம்ம கிளை பொறுப்பாளர் அவர் தான் ஆணையர், கிளை செயலாளர், கிளை பொறுப்பாளர் தான் அந்த வட்டத்துக்கு முக்கியம். எப்படின்னா ஒரு கிளைக்கு எட்டு தெரு இருக்கும். எட்டு தெரு இருக்குன்னா அந்த எட்டு தெருவுலயே ஒவ்வொரு கிளைக்கு ஒவ்வொருத்தர் இருந்தா போதும். ஏன்னா அவருக்கு தான் தெரியும், இவர் சந்திரசேகர், ஒரு முருகேசன், இவங்க ராணி, அவங்க மேரி அப்படின்றது அந்த எட்டு பொறுப்பாளருக்கு தான் தெரியும். அதனால நம்ம கிளைதோறும் ஒவ்வொருத்தரும் உருவாக்குறோம். இதுதான் நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கு. நான் வட்டச்செயலாளர் இருக்கேன், மாவட்ட பொறுப்பாளர் இருக்கேன், அப்புறம் கிளைய பொறுப்பாளர் இருக்கமா அவன் தான் இங்க. ஏன்னா இந்த எட்டு பேர்ல இருந்து பத்து பேர் இருந்தாதான் ஒருத்தர் பூத்துல உட்கார்ந்து இருந்தாதான் ஒருத்தரா நம்ம பஞ்சாயத்துக்கு மேல மாத்த முடியும். மாத்திட்டு அவர் வந்து சொல்லுவாரு, தம்பி இவங்க வந்திருக்காங்க இந்த தெருவுல, இவங்க வரல. இந்த இருபது குறிப்பா சர்மாநகர் என் தொகுதி, என் வட்டத்துல, என் நான் கிளையில சர்மாநகர் இருநூத்தி நாலாவது பூத்து என்னது. அப்ப இருநூத்தி நாலாவது ஒண்ணுல இருந்து எட்டு தெரு இருக்கு. அந்த எட்டு தெருல யாராவது ஓட்டு போட்டாலும் அவன் வந்து நமக்கு சொல்லிடுவான், மத்தியானம் ரிலீஃப் பண்ணனா. அந்த மத்தியானம் ரிலீஃப் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு என்ன வேலை? இந்த எட்டு தெருல இவங்க ஓட்டு போடல, அப்ப ஓட்டு போடலையா அவங்கள கூப்பிடுவோம். அண்ணா அம்மா நீங்க ஓட்டு போடுறீங்களாமா? போடல, நீங்க வேணா உங்களை கூட்டி போய் நாங்க விடுறோம். ஒரு சிலர் வயசானவங்க இருப்பாங்க, இல்ல அவங்களால போக முடியாம இருந்திருப்பாங்க, அவங்க காரணம் இருக்கும், அவங்களை கூட்டிட்டு போய் ஓட்டு போடல யாரும் கேட்கல, நாங்க நாம் தமிழர் கட்சி இருந்து வரோம்னு சொன்னா ஒண்ணு இல்ல, அந்த இருந்து ஒரு பத்து ஓட்டு இறக்குமே, நூறு ஓட்டுன்றது நூத்தி பத்து ஆகி போயிடும். இதுதான் களப்பணி. இதை நம்ம செய்வோம் ஒவ்வொரு வட்டத்திலையும், கண்டிப்பா நம்ம வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
செல்வராஜன் அழைக்கிறேன், மாவட்ட தலைவர்.
அனைவருக்கும் இந்த நேரத்து மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அறிவிப்பு கூட்டம். எதற்காக இந்த நன்றி அறிவிப்பு கூட்டம் அப்படின்னு ஒரு சில பேர் எண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம ஏன் இன்னும் வெற்றியே அடையலையே, அப்புறம் எதுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம்னு. உண்மையாலேயே சொல்ல போனா நம்ம உண்மையிலேயே ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கோம்.
நம்முடைய சின்னத்தை முடக்கிட்டு இந்த களத்துல நிக்க கூடாதுன்று எண்ணியவர்கள் மத்தியில இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கோம் அப்படின்னா அதுவே நமக்கு கிடைச்ச முதல் வெற்றி. இந்த விழா வந்து ஒரு குடும்ப விழாவா நான் பார்க்கிறேன். இந்த விழாவுக்கு குடும்பத்தோடு வந்தவர்களையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றோம். இதுதான் குடும்ப விழான்றது. நம்ம ஒவ்வொருவரும் தேர்தல் களத்துல என்ன வேலை செஞ்சோன்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். நம்ம செஞ்ச ஒவ்வொரு வேலையுடைய ஒவ்வொரு பணியுடைய வெற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல நிக்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அது நம்முடைய உழைப்பு மட்டும்தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மற்ற தொகுதியில வந்து சின்னத்தை அவங்க என்னன்னு அறிவிக்கிற முன்னாடி, மற்ற கட்சி அறிவிக்கிற முன்னாடியே நம்ம நம்ம சின்ன என்னன்ற பலதாகையை நம்ம வெளிப்படுத்தி இருந்தோம். கடைசி ஒரு பத்து நாள் முன்னாடி தான் வேட்பாளரையும் சின்னத்தையும் அறிவிச்சாங்க. அதை எந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு போனோன்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். நம்மளுடைய ஒவ்வொருவருடைய உழைப்பும் இதுல பெரும் பங்காற்றி இருக்கு. அதனாலதான் மட்டும்தான் நம்ம இந்த அளவுக்கு வெற்றியை பெற்றிருக்கோம். பிரபையா சொன்ன மாதிரி நம்மளை பார்த்து எவ்வளோ பேர் ஏளனமா பேசினாங்க களத்துல நின்று போகும்போது, ஓட்டு கேட்க போகும்போது. இன்னைக்கு எல்லோரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கோம். மூன்றாவது இடத்துல ஒரு பெரிய கட்சியா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்குன்னா நம்மளுடைய ஒவ்வொருடைய களப்பணி தான். இந்த களப்பணியை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூன்று மடங்கா எப்படி செய்ய போகிறோன்ற திட்டத்தை அனைவரும் யோசிச்சு முடிவெடுங்க. அடிமட்ட கிளை பொறுப்பாளர்ல மேல்மட்ட பொறுப்பாளர் வரும் யாருமே எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம நம்ம இன்னைக்கு களத்துல நின்ற ஒவ்வொருவருடைய வெற்றி தான் இன்னைக்கு இந்த வெற்றியை நம்ம அடைஞ்சிருக்கோம். இந்த வெற்றியை நம்ம சிறப்பான விதத்துல கொண்டாடணுமா தான் இந்த இடத்துல நம்ம அனைவரும் கூடியிருக்கிறோம். அனைவரும் எப்படி உங்க வீட்டுல ஒரு திருமண நிகழ்ச்சியோ இல்ல மற்ற குடும்ப நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தீங்களோ அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில அனைவரும் நடத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விழாவுடைய கடைசியில ஒரு விருந்து ஏற்பாடு பட்டிருக்க உணவு விருந்து, அனைவரும் அதிலையும் கலந்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இவ்விழாவுக்கு வந்த அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் திரு செரிப் அவர்களை மேடைக்கு பேச அழைக்கிறோம்.
வந்து கொண்டிருக்கிற என் நண்பர்கள், தோழர்கள் எல்லாருக்கும் அன்புடைய வணக்கம். இந்த இடத்துல வந்து நான் கட்சியில இணைஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுது. மிகவும் வந்து ஒரு விஷயம் வந்து பாராட்டக்கூடிய இந்த விஷயம் இந்த கட்சியில என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்ஸ். அது வந்து இது வரைக்கும் நான் இதுக்கு முன்னாடி வந்து மணி வந்து எதிர்த்து நின்றார். நான் வந்து முப்பத்தி ஏழாவது வட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் நின்றேன். அப்ப என்னை எதிர்த்து நிற்கிறது மணி நின்றார். அப்ப கூட எனக்கு என்ன ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா, நான் எவ்வளோ செலவு பண்ணி கூட என்னோட இருநூறு வாக்கு வித்தியாசத்துல வந்து முன்னுக்கு வந்தார் அவர். அது எவ்வளவுக்கு ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? அது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதே போல வந்து கட்சியில அதே போல வந்து கட்சியில வந்து இந்த அக்கௌண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது என் வாழ்க்கையிலே முதல் வாட்டி பாக்குறேன். அது மிகவே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அது மாதிரி வந்து எந்த கட்சியும் நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா அவன் வாயை போத்துன்னு ஓரமா உட்காந்துட்டு இருப்பான், யார் எவ்வளவு அடிச்சான்னு சொல்லி. ஆனா இங்க எல்லாமே வெளிப்படையா இருக்குது, நான் எவ்வளவு நான் எவ்வளவு எவ்வளவு இந்த மாதிரி இருக்கும்போது யார் இருந்தாலும் சரி, ஒரு ஆட்டக்காரன் இருந்தாலும் நான் நூறு ரூபாய் பங்களிப்பு தரேன் இருப்பான் தவிர இல்லைன்னு சொல்லவே மாட்டான். அது அந்த கட்சியை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே போல வந்து கட்சியில நான் இணையும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திச்சேன், எவ்வளவு இருந்தேன். அதெல்லாம் வந்து உண்மையா சொல்ல வந்தா யார் வேணா இருக்கட்டும், கையை கொடுத்து தோலை கொடுத்து போயிட்டே இருக்கணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நாங்களோட நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், நாங்க எல்லாரும் ஒன்றியா சேர்ந்து அண்ணன முதலமைச்சர் பதவியில உட்கார வரைக்கும் நாங்கள் வேறு தான் உட்கார வைப்போம். அதுல முக்கியமா நாங்க எல்லாருமே காரணமா இருப்போம். பேசுறது நிறைய இருக்கலாம், ஆனால் நான் வந்து வட சென்னையில வந்து உங்க கூட இருந்து வேலை செய்யாத ஒரு காரணம் வந்து நீங்க யாரும் நினைச்சுக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சுவாடா வேலை செய்வேன், உங்க பின்னாடி என்னைக்குமே இருப்பேன், அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. என்னோட பங்களிப்பு என்னைக்குமே எல்லா இடத்துலயும் இருக்கும். இங்க வந்து கொண்டிருக்கிற கோகுல் அண்ணனுக்கும் என்னோட வணக்கம். டைரக்ட் இன்ட்ரோடக்ஷன் இருக்கு, செல்வராஜன், புஷ்பராஜன், இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப டவுன் டு அர்த் பர்சன். இவன் வந்து ரொம்ப டவுன், எப்படி சொல்றது, வயசு இதெல்லாம் இல்ல, நாங்க கட்சிக்காக உழைப்போம், அது என்ன வேணா இருக்கட்டும். அதுன்ற இவங்க எல்லாரும் வந்து உண்மையா வந்து பாராட்டணும் கம்மி தான். ஏன்னா அந்த கட்சியில இருக்கவங்க எல்லாரையும் நான் சந்திச்சேன், எல்லாரும் அவங்க இடத்துல இல்ல பெர்ஃபெக்டா இருக்கு. என்னோட கொள்கை இதுதான், தமிழன் தமிழன், அவ்வளவுதான். அந்த கொள்கை எல்லாரும் ஜெயிச்சிட்டீங்க. என்னை இங்க அழைப்பு கொடுத்தது புஷ்பராஜன், செல்வராஜன், கட்சியில இருக்க எல்லாரும் நண்பர்கள் எல்லாரும் ரொம்ப நன்றி. மீண்டும் நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம். நாம் தமிழர் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்ற நம்பியோட உறுதுணையா நான் இருக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி நன்றி நன்றி.